திமுக அரசாங்கம் தமிழ்நாடு அரசு நடத்தாங்க. விவசாயிக்கு இன்ன ரேட்டுக்கு நிவாரணத்தில் எடு.
என்னத்தை பார்க்குறாங்க? அவங்கள போய் எதுவும் கேட்க வைக்காதுப்பா.
ஊசி கூட போட மாட்டேங்கிறான். நான் ஆட்சிக்கு வந்தால் கல்வி லோனை தள்ளுறேன்னாரு. எந்த லோனு தள்ளியிருக்காரு?
விவசாயத்துக்கு பாதுகாப்பாக என்னத்தை சொல்கிறாங்க?
விவசாயத்தில் பத்து பைசா புண்ணியம் கிடையாது.
ஆட்சி இருக்கிறப்ப எங்களுக்கு காடு ரெஸ்ட் இடம் கொடுத்தாங்க. இப்போ ஒன்றும் கொடுக்கல. இருக்கிறதெல்லாம் வா குடுன்னு எழுதி வாங்கிக்கிட்டாங்க, காசு கொடுக்கல.
உரம் கேட்க உர கடைக்கு போனால் ஆயிரம் ரூபாங்கிறான். பணத்தை எடுத்து எடுக்க போனாக்கா ஆயிரத்தி ஐநூறுங்கிறான்.
மோடி செய்கிறதெல்லாம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
எங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க மாதம் இவ்வளோதுன்னு. எங்கள் வீட்டுக்காரருக்கெல்லாம் ஏறுதுன்னு.
பணம் வராமையா இருக்குது? பணம் தான் டான்னு வந்துடுது. அந்த வேளாண்மை துறைக்கு வந்துடுது. பணம் எங்கே வராமல் இருக்குது?
இப்போ ஒரு ஆறு நாள் செஞ்சோம், பொங்க போய் ஆறு நாள் செஞ்சோம். இப்போ இன்றைக்கி போய் ரெண்டாயிரம் எடுத்துட்டோம்.
ஆ, உன் கொள்ளையை ஜப்தி பண்ணுவேன், பணம் கட்டு, தசு புசு தஞ்சாவூர்னு பேங்க்ல உள்ளவங்க மிரட்டுறாங்க.
இவங்க சொல்கிற மாதிரி நடுவே இருக்கிறவங்க தான் அவங்க காசு ஏறல இவங்க காசு ஏறலன்னு தின்னுடுறாங்க.
நாட்டில் டெல்லி என்ன எத்தனை நாடு இருந்தாலும் அவர் ஒரு நாட்டுக்கு உழைக்க பிறந்தவர்.
தமிழகத்தில் செய்கிறவங்களுடைய ஆட்சி
என்ன பண்ணுறது? அவங்கள போய் நம்ம அடிக்க வைக்கமாப்பா?
இந்திரா காந்தி அம்மா நடத்திருக்கிறாங்க. என்ன செஞ்சிருக்கிறாங்க? இந்த அயோத்தி கோயிலை கட்ட எந்த மந்திரியாலாவது முடிஞ்சதா?
ஒருத்தரை கொடுத்தவங்கள இல்லைன்னு சொல்லக்கூடாதுப்பா. இப்போ நீ வந்து செஞ்சேன்னா அதை நன்றி நினைக்கணும். அப்போ தான் நம்ம நல்லா இருக்கலாம்.
வருஷத்துக்கு ஆறாயிரம் விவசாயிக்கு பணம் எல்லாத்துக்குமே அனுப்புறாரு.
செய்யலைன்னு சொல்லக்கூடாதுங்க.
தப்பே இல்லை.
அவங்க பத்து ரூபாயா இருந்தாலும் கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது.
அதில் பத்தாள் செஞ்சாக்கா எட்டாளுக்கு தான் ஏற்றுறோம், ரெண்டாள் திருடி தின்னுறோம். நான் இன்னமே நான் சாவர வரைக்கும் மோடி தான்.
இந்த ஆட்சியில் உங்களுக்கு எப்படி இருக்குது? சொல்கிறதெல்லாம் நிறைவேற்றுறாங்களா? மகளிர்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கா உங்களை மாதிரி பெண்களுக்கு?
இல்லை என்னத்தை பார்க்குறாங்க?
ஏம்மா இல்லை? ஆ
அவங்க வராங்க, பார்க்குறாங்க, போயிட்டுருக்காங்க.
ஒரு ஜுரம் அடிக்குதுன்னு போனால் கடமைக்கு மாத்திரை எழுதி ஒரு ஊசி கூட போட மாட்டேங்கிறான் டாக்டர்.
ஆ அதான் தராங்க. அவங்கள போய் எதுவும் கேட்க வைக்காதுப்பா.
ஆ
நம்ம நம்ம காசு முடியலைன்னா நம்ம காசு கொடுத்து தான் ஊசி போடணும், மாத்திரை மருந்து திங்கணும், தெம்பாக இருக்கணும்.
சரி.
நம்ம கஞ்சி குடிக்க. விவசாயத்துக்கு பாதுகாப்பாக என்னத்தை சொல்கிறாங்க?
ஆ
அவங்களாம் ஒன்றும் அவங்கள போய் ஒன்றும் பண்ணவும் நம்மளாம் படிக்க எடுக்க தெரியல. அதை எதோ அவர் சொல்கிற மாதிரி முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு முடியாததை போட்டுட்டு உக்காந்துருக்க வேண்டியது.
ம் ம்.
ம்
இந்த மாரி ஒரு அரசாங்கம் நடந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை என்ன பண்ணுறது? சும்மா சொல்லக்கூடாது. அவர் சொன்னது மாதிரி ரெண்டு மூணு ஆட்சி செஞ்சவங்க ரெஸ்ட் இடம் கொடுத்தாங்க. ஏன்னா இப்போ எங்கள் கேணிக்கெல்லாம் கரண்ட்டுக்கு கரண்டு இல்லை, தண்ணி இல்லை, அவங்களுக்கு கரண்டு வேண்டான்னு நாங்கள் ஏன்னா கரண்ட்டு கொடுத்தாங்க. இல்லைன்னு சொல்லலை, கொடுத்தாங்க.
ஆ
ஆட்சி இருக்கிறப்ப எங்களுக்கு காடு ரெஸ்ட் இடம் கொடுத்தாங்க. இப்போ ஒன்றும் கொடுக்கல. இருக்கிறதெல்லாம் வா குடுன்னு எழுதி வாங்கிக்கிட்டாங்க, காசு கொடுக்கல.
ஆ இப்போ இப்போ நீங்கள் கேட்டீங்களே, கேட்டதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க?
என்ன பண்ணுறது? நம்பர் ஏறல
உன் பண்ணா பாரு பட்டா ஏறல.
ஏறல அதை சொல்கிறாங்க.
ம் ஏறு, உன் பேர் வரல.
நாங்கள் அப்புறம் ஏறல. நம்ம போய் அதெல்லாம் போகல. மருமகளுக்கெல்லாம் எழுதி கொடுத்துட்டேன். மூணு மவன், ஒரு மவன் தவறி போனான். அந்த பொண்ணுக்கு அந்தாண்ட எழுதி கொடுத்துருக்கேன். இந்த சின்ன மவனுக்கு அந்தாண்ட கடைசி மவனு மவனு தான் போய் பார்க்குறோம், ஏறலைங்கிறாங்க. நம்ம போகல. சும்மானாலும் பெருமையாக நம்ம தான் சொத்து கொடுத்துட்டோம் பிள்ளைகளுக்கு.
இப்போ வந்து உங்களை அலைய விட்றாங்க.
ஆமாம்
அது நம்ம வேஸ்ட்டுமா, அதெல்லாம் திருட்டானு.
பார்த்தியா? அதான் போயிட்டு போயிட்டு திருமானூருக்கு போ போன்னு சொல்லி மருமகள் சின்ன மருமக மாமன் வெளியில் போயிருக்கான், கடங்கண்ணி இருக்குன்னு வெளிநாடு போயிட்டான்.
ரிசல்ட் முடிஞ்சதுன்னா திருட்டு போயிடும்.
அதெல்லாம் சின்ன மருமக போய் எழுதி எழுதி கொடுத்து போய் போய் பார்த்துட்டு வர ஏறலைங்கிறாங்க.
சரி, இப்போ மோடியை தெரியுங்களா உங்களுக்கு?
என்னமோ படத்தில் காட்டுறாங்க,
மோடி மோடி செய்கிறதெல்லாம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
எங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க மாதம் இவ்வளோதுன்னு. எங்கள் வீட்டுக்காரருக்கெல்லாம் ஏறுது, நாங்கள் எடுத்து சாப்பிட்றோம்.
ஆறாயிரம் கொடுக்குறாரு
ஆ
மோடி மோடி கொடுக்கறது உங்களுக்கு வருது.
நாலு மாதத்துக்கு.
ஏறுது கொடுக்குறாங்க. அவங்களும் ஏரி வீட்டுக்கு போனால் இவ்வளவு காசுன்னு கொடுத்து எங்களுக்கு ஏற்றுறாங்க. இன்ன வரலையும் சொல்கிறேன்ப்பா, நான்லாம் போன வரலையும் காசு ஏறிச்சு.
ம்
இந்த மாதிரி இப்போ ஒரு ஆறு நாள் செஞ்சோம் பொங்க போய் ஆறு நாள் செஞ்சோம்.
ம்
இப்போ இன்றைக்கி போய் ரெண்டாயிரம் எடுத்துகிட்டு வந்தோம். இல்லைன்னு சொல்ல, அவங்களாம் காசுலாம் எங்களுக்கெல்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்க.
ம்
நீங்கள் இவங்க சொல்கிற மாதிரி நடுவே இருக்கிறவங்க தான் அவங்க காசு ஏறல இவங்க காசு ஏறலன்னு தின்னுடுறாங்க.
ஆ அப்போ மோடியோடைய ஆட்சி நல்லா இருக்கு.
நம்மளுக்கெல்லாம் கரெக்டாக கொடுப்பாங்க. இருக்கு.
தமிழகத்தில் செய்கிறவங்களுடைய ஆட்சி?
என்ன பண்ணுறது, அவங்கள போய் நம்ம அடிக்க வைக்குமாப்பா?
ஆ
அதை சொல்லவே முடியல.
முடியல, சொல்லக்கூடாது. இவங்க அவங்கன்னு பிரித்து பேசக்கூடாது.
ஆ தெரிஞ்சா ரெண்டு போலீஸை விட்டு மிரட்டி குறுக்கு வழியில் மடக்குவான்.
செஞ்சா ஆ மடக்குவான்.
ம்
ஆ
என்னென்ன செய்கிறாங்க அவங்கள போய் நம்ம கேட்கக்கூடாதுங்க. உலகமே பார்க்குறாங்க.
ம்
வந்தாலும் பார்க்க வேண்டியதான், வரலைனாலும் இருக்க வேண்டியதான்.
ம் மோடி வந்து தமிழகத்தில் ஆட்சி செஞ்சால் நல்லா இருக்குமா?
அவங்கள போய் என்ன பண்ண வைக்கும்? செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது.
சரி
வாங்கிவிட்டு பத்து ரூபா வாங்கி நம்ம சாப்பிட்டு இல்லைன்னு சொல்லக்கூடாது.
சரி.
அவர் காசை தான் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
ஆனால் இப்போ வந்து இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் ஒன்றுமே செய்யலைங்கிறாங்களே.
அது சொல்லக்கூடாது,
ஆ சரி
அது சொல்லக்கூடாது. நம்ம வாங்கி பத்து ரூபா இருந்தாலும் அவங்க கொடுக்குறாங்க, வாங்கியிருக்கு எடுக்கிறாங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து சம்பாரிச்சா மாமனும் சாப்பாட்டை கொடுக்கல, மருமகன் கொடுக்கல, நாங்களாம் சம்பாரித்து அது மாதிரி கொடுக்குறத ஏதோ எங்களால் முடிஞ்சதை வேலை செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். மாமனுகளுக்கு எல்லாம் பிரித்து கொடுத்துட்டோம். பெருமையாக இல்லைன்னு சொல்லி நம்ம அதை செய்யக்கூடாது.
பசி சரியான பசி, டீ குடிக்க காசு இல்லை. வண்டி எடுத்துக்கிட்டு வந்தேன், மிஸ்கால் வந்தது. அவர் பணம் ரெண்டாயிரம் ஏறிக்கிடுச்சு, மிஸ்கால் வந்தது. எடுத்து தான் வகுத்து பத்து பசி ஆத்துனேன்.
பார்த்தியா சொல்கிறாருல்ல, அது இல்லைன்னு சொல்லக்கூடாதுப்பா.
ஆ பத்து ஊரில் பத்து ரூபா வாங்க வைக்குமா பொழுதுல?
சரி, நன்றி.
தப்புன்னு நாங்களாம் சொல்ல மாட்டோம்.
அதை மறக்க வைக்குமா?
நாங்கள் விவசாயங்காரவங்க, அவங்க செய்கிறாங்க, பத்து ரூபா செஞ்சாலும் செஞ்சாங்கன்னு சொல்லணும்.
ம் ம்.
அப்போ தான் நம்ம இன்னும் கொஞ்சம் நாளைக்கு தண்ணி குடிக்கலாம், நல்லா இருக்கலாம். நாங்களும் ஏரி வீட்டுக்கு போனால் எங்கள் காசும் ஏறும். இன்னும் மட்டும் எடுக்கலை. ஒரு பேத்தி செத்து போனோம், பொண்ணு வயசுக்கு வந்திருக்கு, செலவுக்கு காசு இல்லை, போய் இப்போ ரெண்டாயிரம் எடுத்துகிட்டு வந்தோம். அந்த காசு எங்களுக்கு ஆயிரம் மாதம் கொடுக்குறாங்க. அந்த காசு ஏரி வீட்டு காசு எடுத்துகிட்டு வந்தேன் ரெண்டாயிரம். அதெல்லாம் நாங்களாம் அப்படியெல்லாம் படிக்க எடுக்க தெரியாதே, போனோம்னா எங்களுக்கு காசுலாம் ஏறி இருக்கும், எடுத்துகிட்டு வரோம். ஒருத்தரை கொடுத்தவங்களாம் இல்லைன்னு சொல்லக்கூடாதுப்பா. இப்போ நீ வந்து செஞ்சேன்னா அதை நன்றி நினைக்கணும். அப்போ தான் நம்ம நல்லா இருக்கலாம். ஆமாம் கொடுக்கலாடி அப்படின்னு வசுக்கிட்டு போனால் அது நான் நம்மளுக்கு நல்லது இல்லைப்பா.
அப்போ மோடியை நீங்கள் பார்த்ததில்ல, ஆனால் டிவியில் பார்த்துருக்கீங்க.
டிவியில் பார்த்துருக்கேன்,
ஆனால் மோடி சொல்கிறதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு.
கொடுக்குறாங்க.
யார் கொடுக்குறா?
மோடி தான் சொல்கிறாங்க, அங்கே படத்தில் டிவியில் காட்டுறாங்க.
நல்லது செய்கிறாங்க, எல்லாம் உலகமே சொல்லுதுமா.
ஆ செய்கிறாங்க, செய்யலைன்னு சொல்லக்கூடாதுங்க.
ஆ அதை பற்றி தப்பே இல்லை.
அவங்க பத்து ரூபாயா இருந்தாலும் கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது.
சரி சரி, நன்றி.
ஏரி வெட்டுக்கும் செய்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் செஞ்ச வரையும் இன்ன வரலையும் ஒரு பைசா காசு இல்லைன்னு சொல்லக்கூடாது.
விவசாயத்தில் பத்து பைசா புண்ணியம் கிடையாது.
மூணு கிலோ சோளம் பாடாலூரில் தொள்ளாயிரம் ரூபா, அரியலூருக்காரங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறாங்க. அதை எடுத்துக்கிட்டு வந்து ஆங்கினூரில் ஹோல்சேல் வியாபாரி வச்சுக்கிட்டு அவன் பாக்கெட்டுக்கா நானூறு சேர்த்து விற்கிறான். சோளம் டூப்ளிகேட்டு சோளம் வாங்கி போட்டு ஏமாந்துடுறோம். மழை மானத்தில் மழை திறந்தில் பெய்ய மாட்டேங்குது. உரம் கேட்க உர கடைக்கு போனால் ஆயிரம் ரூபாங்கிறான், கூட விற்கல வந்து எடுங்கங்கிறான். பணத்தை எடுத்து எடுக்க போனாக்கா ஆயிரத்தி ஐநூறுங்கிறான். வீட்டில் இருக்கிற தோடு மூக்குத்தி எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சு அண்டை கொள்ளை பயிர் பண்ணும்போது நம்மளும் பண்ணி தாகணும்னு வீம்பில் பண்ணுறோம். ஆறு மாதம் அதுக்கு பண்ணி அடித்து களை வெட்டி எல்லாம் பண்ணுறோம். அந்த சோளம் எடுக்கிறப்ப நீ ரெண்டாயிரத்துக்கு மேலே எடுக்காத, நான் ரெண்டாயிரத்துக்கு மேலே எடுக்காதுன்னு ஃபோன் பண்ணிக்கிட்டு இடம் மிஷினுக்காரன் வியாபாரி பூரா இதுன்னுக்கிறான். ஏன் அதை அந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் தமிழ்நாடு அரசு நடத்தாங்க. விவசாயிக்கு இன்ன ரேட்டுக்கு நிவாரணத்தில் எடு, நிர்வாணம் அறிவிக்கலாம்ல. ஒரு ரெண்டாயிரமா மூவாயிரமா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா மூணு கிலோ சோளம் ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு மக்கள் பண்ணுதில்ல. ஏன் இன்ன ரேட்டுக்கு எடு, அப்படி அதில் குறைஞ்சி எடுத்தால் நீ வியாபாரம் பண்ணாத, தடை போடலாமா இல்லையா? அது நடத்த மாட்டேங்குது. அதனால் இந்த நூறு நாளை வேலைக்கு போதுவ நடுப்புற இருக்கிறவன் பணம் சாமானியமாக ஏற்ற மாட்டேங்கிறான். அவன் ஒரு மாதம் கழித்து ஏ ஏற்றுறான், அந்த பணமும் கைக்கு வர மாட்டேங்குது.
அதெல்லாம் போய் நம்ம ஒன்றும் சொல்ல முடியல.
அதான் இடையில உள்ளவன் அது மாரி பண்ணிப்படுறான்.
ஆனால் அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசுலேருந்து பணம் வரல பணம் வரலங்கிறாங்க.
பணம் வராமையா இருக்குது, பணம் தான் டான்னு வந்துடுது. அந்த வேளாண்மைத்துறைக்கு வந்துடுது.
ம்
பணம் எங்கே வராமல் இருக்குது?
ம்
இவங்க போட்டு பண்ணிக்கிட்டு, அதாவது ஒரு குடும்பத்தில் நிவாரணம் பண்ணால் நாலு புள்ள வெளியில் இருக்கும், ரெண்டு புள்ள பணம் அனுப்பும், இங்கே ரெண்டு புள்ள ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கோம். என்ன அந்த பெத்த அப்பன் சொல்லாமல் அந்த பணத்தை இந்த பிள்ளைகிட்ட சொன்னால் தான் பணத்தை கண்டா வாங்கி தின்னுடுமே.
ம்
அதனால் பணம் அனுப்பலப்பா அந்த பிள்ளையன் அப்படின்னு சொல்லி பெத்த அப்பன் எந்த செலவோ வாங்கினவங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும்.
ம்
அது சகசம். அது மாதிரி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க ஒருதலை பட்சமாக. நான் ஆட்சிக்கு வந்தால் மக்கள் கல்வி லோனு போட்டு படாத பாடுபடுது. ஐயப்பனை வந்து கொள்ளையை சப்தியை பட்டா கிட்டா எல்லாம் குச்சி கொடுத்து தான் அந்த நிலத்துக்கு கல்வி லோனு போட்டோம். நான் ஆட்சிக்கு வந்தால் கல்வி லோனை தள்ளுறேன்னாரு. எந்த லோனு ப தள்ளியிருக்காரு? வக்கீல் நோட்டீஸ் மேலே நோட்டீஸ் விடுது வீட்டுக்கு. ஆ ஆ உன் கொள்ளையை ஜப்தி பண்ணுவேன், பணம் கட்டு, தசு புசு தஞ்சாவூர்னு பேங்க்கில் உள்ளவங்க மிரட்டுறாங்க.
ம்
நாங்கள் எங்கேருந்து கட்டுறது? படித்த புள்ளிகளுக்கு ஆம்பளை புள்ளிகளுக்கு வேலை கிடைக்கல.
ஏன் அவங்க வந்து தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்களா?
ஆமாம் சொல்லலையா அப்படின்னா நான்
அது சொன்னதை தான் எண்பத்தி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டேன்னு சொல்கிறாங்களே.
நீ ஆட்சிக்கு நான் டிஎம்கே ஆட்சி நான் வந்தடா நான் கல்வி லோனை தள்ளுறேன்னு அறிக்கை கொடுத்துருந்தாரு.
ம்
மின்சாரம் இலவச மின்சாரம் தர்றேன்னாரு, அது ஒரு சில பேர்த்துக்கு கொடுத்துருக்கிறாரு. நான் கல்வி லோனை தள்ளுறேன்னாரு, யாருக்கு தள்ளியிருக்காரு? ஏன் பேங்க்கில் நோட்டீஸ் மேலே நோட்டீஸ் வருது? என் வீட்டுக்கு வருது, என் பிள்ளைக்கும் தான் போட்டிருக்கேன், எதுக்கு வருது? எந்த இதாவது தள்ளி இருக்குன்னு சொல்ல சொல்லு இல்லையே. அப்புறம் ஏன் பேங்க்காரவங்க மிரட்டுறாங்க? நகை கடனை தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது ஊரில் ஒரு இந்த இந்த கீழப்புலூர் சொசைட்டியில் ஒரு ஐம்பது பேர் இருந்தால் ஒரு பத்து பேர்த்துக்கு தள்ளுபடி.
ம் ஏன் அதை பத்து பேருக்கு மட்டும் பண்ணுறாங்க? பத்து
அது என்ன ப்ராப்ளம் என்னங்கிறத ஒன்றும் புரியல.
அப்புறம் நீங்களும் ஓட்டு போட்டிருக்கீங்க தானே?
போட்டிருக்கோம்.
நீங்களும் ஒரு குடிமகன் தானே?
உனக்கு நிலைய நேரம் இருக்குது. ஒரு ஏக்கர் உள்ளவங்களுக்கு தான் விவசாயி, அவங்க தான் சாவறாங்க, அவங்களுக்கு தள்ளி இருக்கும், உனக்கு தள்ள முடியாது.
ம்.
இங்கே சொல்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி ஊழல்லாம் ஆஃபீஸ்லேயும் நடக்குது.
அப்ப நீங்க விவசாயத்துல நல்லா சம்பாதிக்கிறீங்களா?
விவசாயத்தில் என்னத்தை சம்பாதிக்குதான் நொந்து போய் இருக்கிறோமே.
ம்.
ஆ இந்த வருஷம் என்ன ரெண்டு லட்சம் களை வெட்ட ஒரு லட்சம் சட்டி விட்டு வெட்டி பல்லு போட்டுகளுக்கு சோளம் போடு மருந்து மாயம் எல்லாம் பண்ணணும். ரெண்டு லட்சத்துக்கு அந்த முக்கி நக்கி சோளம் வந்தது. வட்டிக்கு வாங்கினவனுக்கு நாங்கள் எங்கேருந்து வட்டி போட்டு கொடுக்கறது? வட்டிக்கு வாங்கி தானே செலவு பண்ணியிருக்கோம்.
சரி.
ஆ தான் சோளம் ரெண்டாயிரத்துக்கு மேலே இல்லையே. இப்போ ரெண்டாயிரத்தி நானூறுரூவாங்கிறாங்க. எந்த சோளம் இருக்குது இல்லாதப்ப?
ம்.
அதாவது பசிக்கும் போது சாப்பாடு கிடையாது. பசி இல்லாதப்ப சாப்பாடுன்னா எங்கே இருந்து சாப்பிட வைக்கும்? சாப்பிட்ட விதத்தில் சாப்பாடுனா எங்கேருந்து சாப்பிட வைக்கும்? பசிக்கும் போது தான் மனுஷனுக்கு பண்ணணும்.
இப்ப மின் கட்டணம்லாம் உயர்ந்திருக்கு. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
மின் கட்டணம் உயர்ந்திருக்குனாக்கா அது என்னமோ இப்போ வந்து இந்த தென்னாட்டில் வந்து ஒரு பதினஞ்சு சென்ட்டு இருபது சென்ட்டில் போர் அடித்து அவன் ஐம்பது பேர்த்துக்கு தண்ணி இறைக்கிறானான். அவன் காசு மணி கணக்கில். எனக்கு பாயிண்ட் இல்லை, நான் ஒரு மணி நேரம் இறைச்சா நூறு ஐம்பதுன்னு பணம் வசூல் பண்ணிக்க வேண்டியது.
ம்.
அதனால் வந்து அதை மீட்ரு வச்சு சரி பண்ணணும். இனிமேல் வந்து உன் கொள்ளைக்கு ரெண்டு ஏக்கரா நீ இறைக்கணும், அதுக்கே நீ இறைச்சனாக்கா நாங்கள் வசூல் பண்ணுவோம்னு மீட்ரு வச்சுருக்கிறாங்க. இப்போ அது மாதிரி இப்போ எனக்கும் சர்வீஸ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, எனக்கும் மீட்ரு வச்சுருக்கிறாங்க. நான் எவனுக்கும் தண்ணி இறைக்கிறதுக்கு இல்லை, என் கொள்ளைக்கு இறைச்சா போதும். நான் வாடகைக்கெல்லாம் இறைக்கிறது, வாடகைக்கு இறைச்சா அங்கே மீட்ரு காட்டும்ல.
ம்.
அது மாதிரி அவங்க நல்ல சிஸ்டம் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி.
அது இப்போ என் கொள்ளையை விட்டுட்டு இன்னும் பத்து ஏக்கருக்கு இறைச்சா அது நான் வாங்கி பணத்தை வச்சுக்கிட்டா அதெல்லாம் நம்ம க நம்ம அது தென்னாடு போர் வாடகைக்கு இறைக்கலாம்.
நம்ம பொழப்ப பார்க்கணும்.
இங்கே எங்கள் கேரள ஐம்பது சென்ட்டு ஊறாது, பாஞ்சு சென்ட்டுக்கு தான் ஊறும். எங்கள் கொள்ளைக்கே காணாது.
இப்போ இதுலேயே பாதி.
சரிங்க. இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், மோடிய உங்களுக்கு தெரியுமா?
நான் தெரியும்
சரி. அவங்க குடுக்குற, சொல்ற விஷயங்கள எல்லாமே பண்றாங்களா?
அவர் சொன்னதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்.
ம் நான் சாவர வரைக்கும் இந்த நாட்டில் டெல்லி என்ன எத்தனை நாடு இருந்தாலும் அவர் புள்ள கிடையாது, மனைவி கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. அவர் நாட்டுக்கு உழைக்க பிறந்தவர். இதுக்கு முன்னாடி இருபதாம் நாட்டத்தில் இந்திரா காந்தி அம்மா நடத்திருக்கிறாங்க. என்ன செஞ்சுருக்கிறாங்க? இந்த அயோத்தி கோயிலை கட்ட எந்த மந்திரியாலாவது முடிஞ்சதா? இவர் இப்போ இந்த கோயிலை என்ன பண்ணியிருக்கிறாரு? அவ்வளவும் செஞ்சார். நாட்டுக்கு நல்லது அவ்வளவு இது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. என்ன மாதம் வருஷத்துக்கு ஆறாயிரம் விவசாயிக்கு பணம் எல்லாத்துக்குமே அனுப்புகிறாரு. அதை பற்றி தப்பு கிடையாது. என்ன இப்போ இந்த நூறு நாளைய பணமாக அங்கேருந்து தான் அனுப்பிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த எலெக்ஷன் நாளில் பெண்டிங்கில் சனங்களுக்கு நிற்கிது. அவர் பணம் டான்னு வந்துடுது, வர்ற இடத்துக்கு வந்துடுது. இங்கே இருக்கிறவன் அதை போட்டு எடுத்து பெரட்டிக்கிட்டு பண்ணாத ஆக்கினா பண்ணிக்கிட்டு மக்களுக்கு அப்புறம் ஒரு மாதம் கழித்து ரெண்டு மாதம் கழித்து அதை ஏற்றி விட்றான். அதை ஏற்ற போகிறவன் என்ன பண்ணுறான், இரநூத்தி முப்பது ரூபான்னா முப்பது ரூபா எனக்கு கமிஷனுங்கிறான் சட்டை கட்டாமல். வெயிலில் நின்று வெட்டிவிட்டு வரவங்களுக்கு இரநூறுவா தான். அதில் பத்தாள் செஞ்சாக்கா எட்டாளுக்கு தான் ஏற்றி விட்றான், ரெண்டாள் திருடி தின்னுறான். எல்லா ஊழலும் நடக்குது, ஒன்றும் நேர்மை கிடையாது.
தமிழக அரசு என்ன சொல்லுதுன்னா, மத்திய அரசுலேருந்து எங்களுக்கு பணம் வரல, இப்படின்னு தான் சொல்லி எங்களுக்கு நிறையா குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ மோடியோடைய ஆட்சி சரியில்லை, மகளிர்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா சொல்கிறாரு.
ம் ம்
அப்போ வந்து திமுக ஆட்சியில் இருக்கும்போது மகளிருக்கு பாதுகாப்பு அதிகமாக இருக்கா?
பணம் தானாக வராது, மான மழை பெய்யுன்னா பெய்யாது.
ஆ. ம்.
என்ன அதுக்குள்ள பருவத்தில் அது பண்ணணும். நீ ஆட்சி டெல்லியில் நடத்துகிற, நான் தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன், என் நாட்டுக்கு எதை என் முடிஞ்ச அளவு செய்ய நானும் மக்களை அனுசரித்து நான் கொண்டுக்கிட்டு வரேன்னு நீ போய் கேட்கணும். நீ குந்திக்கிட்டு நான் தான் பெரிய ஆள், என் நாட்டுக்கு தான் பெரிய ஆள், நான் ஒன்றை மதிக்க முடியாதுன்னா ஏன் அவர் ஒன்றை மதிக்கணுங்கிற அவசியம் இருக்கா? ஒன்றை மதிக்கணுங்கிற வேலை இல்லையா? ஆ, இதுக்கு முன்னாடி எடப்பாடி போனார், காலில் விழுந்தார், போனார் வந்தார், அள்ளி கட்டுக்கட்டாக தள்ளினார், மக்களுக்கு செஞ்சார், உயரி கூட்ட குளம் எல்லாம் செஞ்சார்ல. இந்த அந்த பீரியடில் எவன் காடு திருத்தணும், எவன் மண் ரவுக்கு ரவு என்னென்ன வேலைலாம் செஞ்சது. இன்றைக்கி ஒரு ஓட்டோட மண் அப்படி இல்லை. ஒருத்தன் வீடு கட்ட ப பெரிய இதாக இருக்குது. இந்த எம்சாண்டா போட்டு கட்டுறானோ கட்டடம் உருப்படி ஆக மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி அவர் எடப்பாடி ஆட்சியில் மண்ணெல்லாம் இந்த இங்கே கொரி கொரியாக வந்து இங்கே குமிச்சு கிடந்தது. வேணுங்கிறது எதை காசை கொடுத்தாலும் மண் வீட்டுக்கு வீடு வந்தது. இப்போ மணல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. அது என்ன காரணம்னு தெரியல, நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஆனால் திருச்சியெல்லாம் நூறு டயர் வண்டி வச்சுக்கிட்டு அவன் வண்டியில் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அது இது நேரு ஏரியா, அது அவர் கண்ட்ரோலில், என் கண்ட்ரோலில், என் ஏரியாவில் அடிச்சு தான் ஆவாங்க.
ம். சரிங்க. இப்போ நீங்கள் என்ன கட்சியில் இருக்கீங்க?
நான் கட்சி எனக்கு என்ன, நான் திமுகவத்தில் தான் இருந்தேன்.
கேட்டுங்க.
எனக்கு பிடிக்கல.
ஆ
ஆ பதினஞ்சு வயசில் வேளாங்கண்ணியில் போய் நான் சூரியெல்லாம் போட்டேன், கலைஞர் பேர்லேயே இருந்தப்பயே போட்டேன்.
ஆ ஆ
அவருக்கும் பிற்பாடு இப்போ ஆட்சி நடத்துறது எனக்கு ஒன்றும் சரியில்லை.
ஆ ஆ ஆ.
என்ன போலீஸுக்காரங்களாம் கையில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் விவசாயத்தை நெருக்கிறாங்க, வேண்டாம்.
ம்.
அது இப்போ நான் வந்து நான் இன்னமே நான் சாகிற வரைக்கும் மோடி தான். ஆட்சி ஒன்றும் சரியில்லை, அனுப்புகிற பணம் சரியாக மக்களுக்கு கிடையாது. அதனால் வந்து உரம் வாங்க போனால் ஊருப்பட்ட கிராக்கி, விர சோளம் வாங்க போனால் ஊருப்பட்ட கிராக்கி, இருபத்தஞ்சி கிலோ அரிசி எடுக்க போனாக்கா அவன் சொன்ன விலைங்கிறான். அந்த அரிசியை எடுத்தாந்து சோறாக்குனா சுத்தப்பட்டு வரல. கத்திரிக்காய் இன்னைக்கு கா ஐம்பது ரூபாங்கிறான், நாளைக்கு நூறுரூவாங்கிறான். ஒரு நாளுக்குள்ளே விளைஞ்சி போச்சுன்னா நாளை தெரிச்சு இருபத்தஞ்சி ரூபாங்கிறான். ஏன்னா எங்கள் இஷ்டத்துக்கு தான் விற்பாங்கிறான். ஏன்னா ஒரு நூ ஒரு லிட்டரு எண்ணெய் வாங்க போனாக்கா இரநூறுவாங்கிறான். அது சுத்தமான எண்ணெய் இல்லை, ஒன்றும் கண்ட்ரோல் இல்லை.